திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல், நாற்பதாவது பாடல். இந்த நாற்பதாவது பாடலை பாடினீங்கன்னா இதுவரைக்கும் நம்மளுக்கெல்லாம் எப்படியெல்லாம் கோணல் மாணலாக எழுத்துக்கள் அமைஞ்சிருக்குதோ அதையெல்லாம் அவனுடைய திருவடி பட்டு நல்ல எழுத்தாக மாறிடும். அருணகிரிநாதர் அருமையாக சொல்லியிருக்காரு. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள் அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். இது எங்களை போல் இருக்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை மென்மேலும் நீங்கள் ஆதரவு கொடுத்து எல்லாருக்கும் போய் சேரும்படி அன்பு செய்யுங்க. திருச்சிற்றம்பலம். சேல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது கென்றலை மேலையன் கையெழுத்தே அப்படின்னு சொல்லி அருமையாக கொடுத்துருக்கார். சேல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது கென்றலை மேலையன் கையெழுத்தே. இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம்.
சேல் என்னும் மீன்கள் குதித்து திரிவதனால் திருச்செந்தூரில் உள்ள வயல்கள் அழிந்து போயின. மலர்கொடி போன்ற பெண்களின் மனமானது சோலையிலுள்ள இனிமையான கடப்ப மலர் மாலையை விரும்பியதால் அழிந்து போயிற்று. பெருமை தங்கிய மயில் வாகனத்தையுடைய திருமுருகப் பெருமானது வேலாயுதம் பட்டதால் கடலும் சூரபன்மனும் கிரௌஞ்ச மலையும் அழிந்து போயின.
வேலாயுதம் பட்டதால் கடலும் பர்வதம் சூரமலையும் அழிந்து போயின.
இவ்வுலகில் கந்தவேளின் திருவடிகளின் திருவடிகள் அடியேனின் தலைமீது பட்டதால்
உலகில் கந்த வேலனின் திருவடிகள் அடியேனின் அடியேனின் தலைப்பட்டு பிரம்ம தேவனால் எழுதப்பட்ட
பிரம்மதேவனால் எழுதப்பட்டிருந்த விதி என்னும் கையெழுத்தும் அழிந்து போயிற்று.
எழுத்தையும் அழித்து போயிற்று.
நம்மளுக்கு எப்படிலாம் தாறுமாறாக எழுதி அமைச்சிருக்கிறாரோ, நீங்கள் மின் ஜென்மத்தில் பண்ண கர்மா இவ்வளோதான், உங்களுக்கு டெபாசிட்லாம் காலி, ஒன்றும் இல்லை, இப்படி தான் கிடக்கணும்னு நம்மளை எழுதி அமைச்சிருந்தாருன்னா, முருகப்பெருமானை நினச்சி அவருடைய திருவடியை பற்றின நம்மளுக்கு எல்லாத்தையும் அழித்து திருத்தி எழுதக்கூடிய வல்லமை பெற்ற எம்பெருமான் முருகப்பெருமான்.
இல்லை.
அருமையான பாடல். இந்த பாடலை மனமுருகி மனமுருகி சும்மா நாம் நம்ம சொல்கிறோன்றதுக்காக பாடாதீங்க. மனமுருகி விடாது நாற்பத்தி எட்டு நாள் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. யாருக்கெல்லாம் நான் பிறந்தலேருந்து எனக்கு தலையெழுத்து சரியில்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்றவங்களுக்கெல்லாம் அவனுடைய ஆமாம் கால்பட்டு அழிந்தது என்றலை மேலே என் கையெழுத்தே, என் தலையெழுத்து மேலே எழுதின எழுத்து மாறி போச்சு, தலை அந்த அந்த பிரம்மா எழுதுனது அழிஞ்சு போச்சு.
தலையத்தை மாத்திருவாரு. மேலே என் கையெழுத்து
முருகப்பெருமான் இப்போ நம்மளுக்கு புது வாழ்க்கை கொடுத்துருக்காருன்னு நீங்கள் அனைவரும் இந்த பாடல் மூலம் தெரிஞ்சுக்கலாம். இதை விடாமல் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் புத்தம்புது காலை தான், புதுமையான வாழ்வு தான். எப்பையும் முருகப்பெருமானை விடாது அவனுடைய திருவடியை பற்றுங்க. திருச்சிற்றம்பலம். சேல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையுஞ் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்ததிங்கென்றலை மேல என் கையெழுத்தே. திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.